அன்பு வணக்கம் அனைவருக்கும். இந்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப நன்றி. அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வந்துட்டு இப்போ நம்ம சேனலில் வந்துட்டு சப்ஸ்கிரைப்ஸாக இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரொம்ப நன்றிகள். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த சுற்றின்பம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் ஆக்சுவலாக ஒரு லைஃப்பில். இந்த சுற்றின்பத்தில் வந்து சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மறக்க முடியாத அனுபவம் அப்படிங்கிறத கற்றுக்குறீங்க. சில பேர் லைஃபையே கற்றுக்குறீங்க. ஒரு சில பேருக்கு இந்த சுற்றின்பன்றது என்ன செய்து கேட்டால் வந்துட்டு வாழ்க்கையை வந்து அழிச்சு விட்ருது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்துட்டு இந்த சுற்றின்பன்றது அவங்க லைஃப்பில் வந்துட்டு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போது இந்த டாபிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றின்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஒருத்தர் வந்து லவ் பண்ணுறோம். அந்த லவ்ங்கிறது வந்துட்டு ஃபெயிலியர் ஆகுது. சரி ஓகே, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து இன்னொரு பர்சன் வந்து லைஃப்பில் வந்து என்ட்ரு ஆகும்போது அவங்கள வந்து லவ் பண்ணுறோம். திருப்பியும் அந்த லவ்ங்கிறது வந்துட்டு யதார்த்தமாக வந்து ஃபெயிலியர் ஆகி போகுது. ஸோ இன்னொரு வாட்டி இந்த லவ் வேணான்னு சொல்லிட்டு விலகிடுறோம். இப்போது ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணும்போது அதற்கான கால அளவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த கால அளவுக்குள்ளே நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் அந்த கால அளவு முடிஞ்ச பிறகு ட்ரை பண்ண முடியாது. ஆனால் இந்த சிற்றின்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். என்னென்னா வந்துட்டு விடாமுயற்சி தான். இப்போது ஒரு பர்சன் வந்துட்டு ஜர்னியில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாரு, பதினேழு நாள் பதினெட்டு நாள் பத்தொம்பது நாள் ஃபாலோ பண்ணுறாரு, ரிலாப்ஸ் செய்கிறாரு. திருப்பி இன்னொரு பர்சன் வந்துட்டு ஒரு ப ஒரு இன்னொரு பர்சன் வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு நாள் எழுபத்தி ஆறு நாள் எழுபத்தி ஏழு நாள் ஃபாலோ பண்ணிங்கிறார், ரிலாப்ஸ் செய்கிறாங்க. இன்னொரு பர்சன் வந்துட்டு முந்நூற்றி முப்பத்தி ஆறு நூ முந்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மூன்று விதமான பர்சன் மூன்று விதமான ஸ்ட்ரீக்கில் வந்துட்டு லாஸ் ஏறுறாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மூன்று பேர்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இன்றைக்கி ராத்திரி ரிலாப்ஸ் ஆயிரும், அதை பற்றி அவங்க வந்துட்டு பெரும்பாலும் கவலைப்பட்டாலும் உடனடியாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாளைக்கு டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு பர்சன் வந்து ரிலாப்ஸ் பண்ணிட்டாருன்னா அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சிடலாம், அடுத்த வாரம் வந்துட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டுலாம் தள்ளி போட மாட்டாங்க எப்போவுமே. சரி, ஒரு பர்சனுக்கு ரிலாப்ஸ் ஆச்சுன்னா இம்மிடியட்டாக நாளைக்கு வந்து டே ஒன்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு உடனே ஆரம்பிச்சிருவாங்க. நூறு முறை தோற்றாலும் ஆயிரம் முறை தோற்றாலும் லட்சம் முறை தோற்றாலும் அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நாளைக்கு டே ஒன் சொல்லிட்டு சிம்பிளாக ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு பந்தா இல்லாமல் சாதாரணமாக ஆரம்பிப்பாங்க, நாளைக்கு டே ஒன்பான்னு சொல்லிட்டு. இது நார்மலாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். ஏன் தெரியுங்களா?
அவங்க எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் முயற்சி பண்ணுறாங்க இல்லையா? இப்போது ஒரு பர்சன் வந்து தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். தோத்துட்டாருன்னா அவர் வந்துட்டு விட்டுற மாட்டார். இனிமேல் நம்மளுக்கு இது செட் ஆகாது, நம்மளாம் வந்துட்டு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் விட்டுற மாட்டார். அவர் அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், திருப்பியும் வந்துட்டு நாளைக்கு டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இமிடியட்டாக நாளைக்கே வந்துட்டு டே ஒன் சொல்லிட்டு ஆரம்பிப்பார். அது ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் பத்து நாள் ஃபாலோ பண்ணுவார். அகைன் ரிலாப்ஸ் ஆகும், திருப்பியும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவார். எத்தனாயிரம் முறை தோற்றாலும் கூட அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், நாளைக்கு டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஆரம்பிப்பார். இந்த சிற்றின்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு விடாமுயற்சிங்கிறது என்ன செய்யும், அவங்க லைஃப்பில் வந்துட்டு அவங்கள ஜெயிக்க வைக்குமே. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணும்போது லாஸ் ஆச்சுன்னா, ஃபெயிலியர் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விட்டுருவோம், இது நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க என்ன பண்ணாலும் சரி, எத்தனாயிரம் முறை தோற்றாலும் சரி, நாளைக்கு டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக திருப்பியும் வந்து தன்னம்பிக்கையோட மறுபடியும் வந்துட்டு அடுத்த நாள் வந்து துவங்குவாங்க. அப்படி துவங்கக்கூடிய நபர்களில் more than ninety nine percentage பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற விஷயம் அவங்கள ஜெயிக்க வச்சிரும். அவங்க தோற்பதற்கு வந்து அதை அலோவ் பண்ணவே பண்ணாது. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு பர்சன் வந்து ஜெயிச்சே தீருவாங்க, ஜெயிச்சிருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சிற்றின்பத்தை பொறுத்தவரையும் வந்துட்டு மூன்று விதமான டைப்பில் இருந்து மக்கள் இருக்காங்க. ஒரு டைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தோத்துட்டோம், நாளைக்கு வந்து டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டைப்பில் வந்துட்டு நம்ம தோத்துட்டோம், நாளைக்கு டே ஒன் சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. அகைன் வந்துட்டு கொஞ்சம் தூரம் ஃபாலோ பண்ணி தோத்துருவாங்க, மறுபடியும் ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து ஒரு டைப். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து தோற்றுருவாங்க, மறுபடியும் டே ஒன் ஆரம்பிப்பாங்க. அந்த டே ஒன் ஆரம்பிக்கும் போது அதுக்காக நிறைய வந்துட்டு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. எப்படிலாம் ஜெயிக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. நிறைய வந்துட்டு இன்டர்நெட்டில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு பார்ப்பாங்க. நிறைய வந்து இது சம்மந்தப்பட்ட ரிசர்ச், அந்த ரிசர்ச் அங்கே நிறையா வந்துட்டு ஓடிட்டே இருக்கும். அவங்க இதுக்காக வந்துட்டு ரொம்ப மெனக்கெடுவாங்க. மூணாவது டைப் இருக்காங்க, நம்ம தோத்துட்டோம், அப்போ நம்ம தோக்குறோன்னா ஏன் தோக்குறோம் தெரிய மாட்டேங்குது, நம்ம ஜெயிக்க மாட்டேங்கிறோம், அப்போ ஏன் ஜெயிக்க மாட்டேங்கிறோம் தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம சம்திங் என்ன பண்ணி ஆகணும், நம்ம இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதை விட ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்துட்டு நம்ம சஜஷன் கேட்டால் நல்லாயிருக்கும், நம்ம சில டிப்ஸ் கேட்டால் நல்லாயிருக்கும், நம்ம வந்து சம்திங் அவங்களுடைய ஃபாலோ பண்ண வழிமுறைகளை வந்துட்டு கேட்டு நம்மளும் ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மூன்றாவது கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் கலந்துக்கிட்டு சிம்பிளாக வந்து ஜெயிச்சுட்டு ஆறு மாதம், ஒரு வருஷம், நாலு மாதம், மூணு மாதம்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறவங்க. இப்போது இந்த மூன்று பேரும் சிறந்தவர்கள் தான். ஏன்னா அவங்களுடைய ஒரே குறிக்கோள் ஜர்னியை வந்துட்டு ஜெயிச்சே தீரணுங்கிறது மட்டும்தான். அப்போது நீங்கள் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத வந்துட்டு பாருங்கள். நீங்கள் டைப் ஒன்னா, டைப் டூவா, டைப் த்ரீயான்றதை பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு டைப் ஒன், டைப் டூ இருந்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், type one or type type டூன்னு சொல்லிட்டு. டைப் த்ரீ இருந்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து கிளாஸில் கலந்துக்கிட்டு ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு கொண்டு போயிட்டுருப்பீங்க.
அப்போது இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, வேறு எந்த விஷயத்துலையும் அவங்க வந்து தோற்றுட்டாங்கன்னா விட்டுருக்க மாட்டாங்க. மீண்டும் நான் வந்துட்டு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த முயற்சி திருவினையாகும் முறை வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஜெயிச்சிருவாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களுக்கு வந்துட்டு உங்கள் ஒத்துழைப்புங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.